வணக்கம் மகளே. திருவாரூர் அருகே உள்ள இலவங்கார்குடி ராஜகுரு நகர் பகுதியில் வசித்து வருபவர்தான் நாகநாதன், வயது 50. இவருடைய மனைவியின் பெயர் பிரபாவதி, வயது 40. இருவருக்குமே கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. ரெண்டு பேருக்குமே இது இரண்டாவது திருமணம். நாகநாதன் பூனே நாட்டில் பணிபுரிந்து வருவதால் பிரபாவதி மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று காலை பிரபாவதி வெகு நேரமாகியும் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை என கூறப்படுகிறது. இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் சந்தேகமடைந்து அவரது வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது கதவு திறந்த நிலையில் இருந்துள்ளது. மேலும் வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது பிரபாவதி இரத்த வெள்ளத்தில் ஆடைகள் இன்றி சடலமாக கிடந்துள்ளார். உடனடியாக இது குறித்து போலீசாருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த திருவாரூர் டிஎஸ்பியான மணிகண்டன் தலைமையிலான போலீசார் பிரபாவதியின் உடலை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். விசாரணையில் பிரபாவதியின் தலையில் கத்தி குத்தப்பட்டு கழுத்தறுக்கப்பட்டும் கொலை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் அவர் அணிந்திருந்த நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதும் தெரியவந்தது. தொடர்ந்து மோப்ப நாய்களும் வரவழைக்கப்பட்டு கைரேகை நிபுணர்களை கொண்டு விசாரணை நடைபெற்று வந்தது. கொள்ளையர்கள் பிரபாவதியின் நகைகளை கொள்ளையடித்ததோடு மட்டுமல்லாமல் அவரை பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணையை நடத்தினார்கள். இதனிடையே திருவாரூர் எஸ்பியான ஜெயக்குமார் சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டதுடன் கொலையாளிகளை பிடிக்க டிஎஸ்பியான மணிகண்டன் தலைமையிலான 4 தனிப்படைகள் அமைத்து தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தி முடக்கிவிட்டார். இந்த நிலையில்தான் உயிரிழப்பு செய்தியை கேட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பிரபாவதியின் குடும்பத்தினருக்கும் பிரபாவதியின் கணவரான நாகநாதன் குடும்பத்தினருக்கும் அங்கு இடையே வாக்குவாதம் மற்றும் கைகலப்பு ஏற்பட்டது. இதையடுத்து காவல்துறையினர் அவர்களை சமாதானம் செய்து அவர்களை அமைதிப்படுத்தினர். இதையடுத்து தனிப்படை போலீசார் நடத்திய தீவிரமான விசாரணையில் பிரபாவதியை கொலை செய்தது இலவங்கார்கொடிய பகுதியை சேர்ந்த சந்தோஷ், வயது 40 என்பது தெரியவந்து அவரை போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது சம்பவத்தன்று பிரபாவதியை வீட்டுக்கு சந்தோஷ் வந்து கேபிள் வேலைக்காக போயிருக்காரு. சந்தோஷ் வந்து ஒரு கேபிள் ஆப்ரேட்டர். அங்கு போகும்போது பிரபாவதி மட்டும்தான் அவங்களுடைய வீட்டில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருடைய கணவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதும் வீட்டில் மற்றவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. இதனால் நைட்டு இந்த வீட்டில் வந்து கொள்ளையடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. அதனால் நைட்டு இரவு வந்து ஒரு 10 மணி அளவில் அந்த பிரபாவதியோட வீட்டுக்கு போயிருக்காரு. அப்போ பிரபாவதி தூங்காமல் சமையல் அடுப்பில் வந்து தோசை வந்து சுட்டுட்டு இருந்திருக்காங்க. இவர் உள்ளே வரதை பார்த்துட்டு, நீ எதுக்கு வந்து நைட்டு என் வீட்டுக்கு வந்த, நீ உடனே வெளியே போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து சந்தோஷ் கேட்கவில்லை. இதனால் கோபமான பிரபாவதி அருவாளை எடுத்து அவரை வந்து வெட்ட முயற்சி செஞ்சிருக்காங்க. இதனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து கைகலப்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து பிரபாவதியை வந்து சந்தோஷ் வந்து வெட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட கைகலப்பின் காரணமாக பிரபாவதியோட ஆடைகள் எல்லாமே வந்து கிழிஞ்சிருச்சு. இதனால தான் அவங்க ஆடைகள் இல்லாமல் வந்து இறந்து கிடந்திருக்காங்க. பிரபாவதியை வந்து சமையல் அறையில் வைத்து அவ வந்து கழுத்தை அறுத்து கொன்னுருக்காரு. கொன்னுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரபாவதி வீட்டில் நகை பணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடி பார்த்துருக்காரு. ஆனால் எங்கேயுமே வந்து நகை பணம் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பிரபாவதி அணிந்திருந்த அந்த செயினையும் கொலுசு இதெல்லாத்தையுமே வந்து கழட்டியிருக்காரு. அவருடைய செல்ஃபோனையும் வந்து எடுத்திருக்காரு. ஆனால் அவர் வந்து இந்த செயின் நகையெல்லாம் நம்ம இப்போ எடுத்துகிட்டு போவோன்னா இன்னொரு நாள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாவதியுடைய வீட்டிலே வந்து ஒரு மறைவான இடத்துல வந்து அவர் அணிந்திருந்த நகைகள் எல்லாத்தையுமே வந்து ஒளிச்சு வச்சிருக்காரு. ஆனால் அவர் பயன்படுத்திட்டு வந்த அந்த செல்ஃபோனை மட்டுமே வந்து கொலை செஞ்சுட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஆனால் போலீஸார் வந்து இவரை எப்படி பிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துகிட்டு போன செல்ஃபோனில் தன்னுடைய சிம் கார்டை வந்து உடனே போட்டிருக்காரு. இந்த பிரபாவதியுடைய பயன்படுத்தின செல்ஃபோனில் இந்த மாதிரி ஒரு புது சிம் கார்டு போட்டிருக்கிறத தெரிந்து அந்த IMEI நம்பரை வச்சு தான் போலீஸார் வந்து சந்தோஷம் வந்து பிடிச்சு விசாரணை செஞ்சுருக்காங்க. விசாரணையில் தான் வந்து நடந்த சம்பவத்தை வந்து அவர் வாக்குமூலமாக சொல்லியிருக்காரு. பிரபா வந்து என்னுடைய முகத்தை வந்து பார்த்துட்டாங்க, அதனால் வந்து போலீஸார்கிட்ட சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி மாட்டிக்குவோமோ அப்படின்னு பயந்துல தான் நான் வந்து பெட்ஷீட் மூலமாக பிரபாவதியை முகத்தை முதல்ல மூடி சுவத்தில் வந்து மோதினேன். பின்னர் வந்து கத்தியால் எடுத்து அவருடைய கழுத்தில் குத்துனேன். முகத்தில் வந்து தலையால் நம்பிக்கை அவளை நான் கொலையும் செஞ்சேன். தாலி செயின் மற்றும் கொலுசை வந்து அவருடைய வீட்டு மொட்டை மாடியில் மறைத்து வச்சுட்டு செல்ஃபோனை மட்டும் தான் நான் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இதையடுத்து போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து கொலை நடந்த 12 மணி நேரத்திலேயே சந்தோஷை கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.